ஹாய் ஹலோ வியூபோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளிவிழா எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூபிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானியும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் இன்றைக்கி வெளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்னைக்கு ஒரு கிராம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க எயிட்டின் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது ஒரு கிராமுக்கு இன்னைக்கு முப்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபதாயிரத்தி இரநூத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு ஒரு கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு ஒரு சவரனுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி அறுநூறு ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க